Anuj Tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
Lakshmi Krishna Natural Weight Loss Powder, hundred percent organic, no side effect. Link in description.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
சார், சமீபத்தில் ஒரு செய்தியை பார்த்தோம். Anant Ambani அவருடைய பெயர்ல வந்து மோசடியில ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதுல ஏமாறுறாங்க அப்படின்னு. அதுல என்ன நடந்தது சார்?
ஃபர்ஸ்ட் வந்து இது எல்லாமே வந்து ஃபேக்கு. முகேஷ் அம்பானி வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு பிரைம் மினிஸ்டர் அளவுல இருக்கிறவங்கள வேணா பாராட்டி பேசுவார தவிர, ஏதோ ஒரு ஆப் வச்சிருக்கிறாங்க, இந்த ஆப் நல்லா இருக்குது அப்படின்லாம் வந்து பேச மாட்டாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒட்டு மொத்தமாவே வந்து ஒரு ஒரு ஃப்ராடு தான். ஒரு நண்பர் ஒருத்தர் ஏமாந்துருக்கிறாரு இதே போல சென்னையில. இந்த Pr sundar தான் உங்களுக்கு வந்து அட்வைஸ் கொடுக்குறாரு. என்னோட போட்டோ போட்டு கல்யாண் ஜுவல்லர் அப்படிங்கிற ஷேர் வந்து நாங்க வந்து எட்டு ரூபாய் ரெக்கமெண்ட் பண்ணோம், இன்னைக்கு அது அறுநூறு ரூபாய் போகுது. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நிறைய ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் என்னன்னா எங்க வாட்ஸ்அப் சேனல்ல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட போட்டோ போட்டிருக்கோம். அதாவது அதை நான் தான் அந்த வாட்ஸ்அப் குரூப் நடத்துற மாதிரி. ஸோ ஒரு தடவை நான் என்ன பண்ணேன், நானே அந்த வாட்ஸ்அப் குரூப்ல சேர்ந்தேன். ஸோ எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஏமாந்துருக்கிறார் சென்னையில. இவர் அடிப்படையில் இவர் எப்படி ஏமாந்தாருன்னா, முதல்ல ஒரு கொஞ்சம் காசு கொடுத்துருக்கிறாரு. அவங்க ஏதோ ஒரு ஆப் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நீங்க இந்த ஆப்ல பாத்தீங்கன்னா இருங்க, உங்க ப்ராஃபிட் லாஸ்லாம் தெரியும்னு சொல்லிக்கிறாங்க. இவர் முதல்ல ஒரு ஐம்பது லட்சம் கொடுத்துருப்பாரு. அது பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு கோடி ஒன்றரை கோடின்னு காமிச்சிருக்கும். ஆஹா, இவ்வளவு லாபம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா காசு கொடுத்துக்கினே இருந்திருக்கிறாரு. இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் கொடுத்ததுக்கு அப்புறம் ஆஹ் அவருடைய ஆப்ல அது நூத்தி எண்பத்தி மூணு கோடி ரூபாய் ப்ராஃபிட்னு காமிச்சிக்குது. அப்பதான் ஒரு அஞ்சு கோடி ரூபாய் எடுக்கலான்ட்டு போனாக்கா அந்த அஞ்சு கோடி ரூபாய் எடுக்க முடியல. அந்த ஆப்பை வந்து ஃபேக் ஆப். ஏமாறுபவர்கள் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க கண்டிப்பா ம் இருக்கதான் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி எந்த வித ஆப்புமே நீங்க நம்பக்கூடாது.
கொஞ்ச நாள் முன்னாடி பிரைம் மினிஸ்டர் பேசுறாரு இந்த மாதிரியான scams பத்தி எல்லாம். ஆஹ் நாடு தழுவிய அளவுல கோடிக்கணக்கான பணம் இந்த ஸ்கேமர்ஸ்னால போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
கிட்டத்தட்ட கடந்த ஒரு வருஷத்துல மட்டும் பதினோராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து இந்த இந்த scam மூலமா ஏமாற்றப்பட்டிருக்கு. முதல்ல வந்து என்ன பண்ணணும் அரசாங்கம்னு சொன்னால், யாரோ ஒருத்தர் ஐயாயிரம் கொடுக்குறாங்கன்றதுனால உங்களுடைய உங்க பேர்ல வந்து இன்னொருத்தர் பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்றதுக்கோ அதுக்கெல்லாம் நீங்க ஒத்துக்க கூடாது. அது ஒத்துக்குனா அது வந்து சட்டப்படி குற்றம்.
சொன்ன மாதிரி உங்களுடைய பெயர்லயோ இல்லைன்னா Anant Ambani பெயர்ல ஏமாத்தி பலர்கிட்ட வாங்கக்கூடிய பணம் இங்க இல்ல வேற பக்கம் போகுதுன்னா, இது ஏதோ தனி மனிதர் மேல வைக்கக்கூடிய ஒரு தாக்குதல் மாதிரி தெரியலையே சார். ஒரு நாட்டு மேலேயே நடக்கக்கூடிய ஒரு பொருளாதார தாக்குதல் மாதிரி தானே இது தெரியுது.
ஆமாம்மா, இதுல நிறைய பேர் ஆப்ரேட் பண்றவங்க வந்து இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு இடின்னு சொல்லிட்டு வந்ததுன்ட்டு, அது அமெரிக்கால இருந்து தான். இது வரைக்கும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல சிலருக்கு வந்து பணம் கிடைச்சிருக்குது. ஆனா யாருமே வந்து ஏமாத்தனவனை தூக்கி ஜெயில போட்ட மாதிரியோ அவங்கள ஒரு கோர்ட்ல கொண்டு போய் நிறுத்தின மாதிரியோ நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டேன்.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்மோட பங்குச்சந்தை நிபுணர் Pr Sundar அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் ஒரு செய்தியை பார்த்தோம். Anant Ambani அவருடைய பெயர்ல வந்து மோசடியில ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதுல ஏமாறுறாங்க அப்படின்னு. அதுல என்ன நடந்தது சார்?
ஆ சிலர் வந்து இப்ப அதாவது இப்ப நாங்க ஒரு ஆப் வச்சிருக்கிறோம். ஸோ இந்த ஆப்ல நீங்க முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாபம் வரும். எங்களுடைய ஆப்ப தான் வந்து Anant Ambani பயன்படுத்துறாரு. ஆ அதே போல வந்து ஒரு அவங்களுடைய வெப்சைட் போய் பார்த்தேன். அதுல வந்து முகேஷ் அம்பானி வந்து அந்த வெப்சைட்ட பத்தி பாராட்டி அ பேசியிருக்கிற மாரிலாம் போட்டிருக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இது எல்லாமே வந்து ஃபேக் இல்லைங்களா? ஸோ முகேஷ் அம்பானி வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு பிரைம் மினிஸ்டர் அளவுல இருக்கிறவங்கள வேணா பாராட்டி பேசுவாரே தவிர, ஏதோ ஒரு ஆப் வச்சிருக்கிறாங்க, இந்த ஆப் நல்லா இருக்குது அப்படின்லாம் வந்து பேச மாட்டாங்க இல்லைங்களா?
ம். ம்.
ஆ ரெண்டாவது வந்து Anant Ambani தான் எங்களோட ஆப்பை யூஸ் பண்றாரு அப்படின்னாக்கா, Anant Ambani தேவைப்பட்டா அவங்களே இந்த மாதிரி பத்து ஆப்பை அவங்களாலே டெவலப் பண்ண முடியும். அவங்க எதுக்கு போய் இன்னொருத்தர் டெவலப் பண்ணியிருக்கிற ஆப் வந்து பயன்படுத்த போறாங்க? ஸோ இது எல்லாமே வந்து ஒட்டு மொத்தமாவே வந்து ஒரு ஒரு ஃப்ராடு தான்.
ம்.
ஸோ எப்பவுமே வந்து உங்க பணத்தை வந்து நீங்க ஏதோ ஒரு ஆப்பை நம்பியோ ஏதோ ஒரு இதை நம்பியோ நீங்க பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு திரும்பி வர்றது வந்து ரொம்ப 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 ஆஹ் கஷ்டமா இருக்கும்.
ம்.
இப்போ நான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில இப்ப சமீபமா கடந்த ஒரு வருஷத்துல நடந்த சில ஆஹ் சுவாரஸ்யமான விஷயங்களையும் சொல்றேன் பாருங்க.
ம். ம்.
ஆஹ் ஒரு நண்பர் ஒருத்தர் ஏமாந்துருக்கிறாரு இதே போல சென்னையில. அவர் என்ன பண்ணிருக்கிறாங்க, நாங்க அந்த Pr Sundar தான் உங்களுக்கு வந்து அட்வைஸ் கொடுக்குறாரு, என்னோட போட்டோ போடுவானுங்க. என்னோட போட்டோ போட்டு கல்யாண் ஜுவல்லர் அப்படிங்கிற ஷேர் வந்து நாங்க வந்து எட்டு ரூபாய் ரெக்கமெண்ட் பண்ணோம், இன்னைக்கு அது அறுநூறு ரூபாய் போகுது. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நிறைய ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் வேணும்னா எங்க வாட்ஸ்அப் சேனல்ல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட போட்டோ போட்டிருக்கோம். அதாவது அதை நான் தான் இந்த வாட்ஸ்அப் குரூப் நடத்துற மாதிரி இல்லைங்களா?
ம்.
ஸோ ஒரு தடவை நான் என்ன பண்ணேன், நானே அந்த வாட்ஸ்அப் குரூப்ல சேர்ந்தேன்,
ஓ!
நானே ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணா அப்ப என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி வந்து அதுக்கப்புறம் வந்து Pr Sundar பத்தி எதுவுமே பேச மாட்டாங்க இல்லைங்களா?
ம்.
ஸோ என்ன பண்ணுவாங்க, நாங்க வந்து ஒரு ஸ்பெஷல் டைப் வச்சிருக்கிறோம்.
எஸ்.
ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு புரோக்கிங் கம்பெனி இருக்கு, எஸ்பிஐ செக்யூரிட்டிஸ்ன்னு சொல்லிட்டு.
ம். எஸ். ம். ம்.
அந்த எஸ்பிஐ செக்யூரிட்டிக்கும் எங்களுக்கும் ஒரு ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட் இருக்கு. அவங்க வந்து ஷேர்ஸ் எல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல கொடுப்பாங்க. நாங்க இன்னைக்கு வந்து அந்த பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல ஷேர் வாங்கணும்னா நாளைக்கே அதை வித்தரலாம்.
ம்.
நான் இன்னைக்கு வாங்கினோம்னா நாளைக்கே பத்து சதவீதம் நமக்கு லாபம் கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி போடுவாங்க.
ம்.
அப்ப அது நானே கேட்டேன், சரி ஏங்க இன்னைக்கு மூன்றரை மணிக்கு நம்ம வாங்குறோம் தொண்ணூறு ரூபாய்க்கு, நூறு ரூபாய்க்கு வாங்குறோம். நாளை காலையில நூத்தி பத்து ரூபாய்க்கு வித்துறோம்னா, அது அவங்களே நூத்தி பத்து ரூபாய்க்கு வித்துக்கலாம்ல. அவங்க எதுக்கு நமக்கு வந்து ஒரு நூத்தி பத்து ரூபாய் மதிப்புள்ள ஒரு பொருளை நூறு ரூபாய்க்கு ஒரு நாள் முன்னாடி எதுக்காக அவங்க கொடுக்கணும் அப்படின்னதுக்கு அதுக்கு சில காரணங்கள்லாம் சொன்னாங்க.
ம். ம்.
இல்ல இல்ல அவங்க வந்து நிறைய அக்கௌண்டிங் ப்ராப்ளம்லாம் வரும், அவங்க வந்து பல்கா செல் பண்ணாங்கன்னா பிரச்சனை வரும் அப்படின்னு ஒரு கதையெல்லாம் விட்டானுங்க.
ஓ!
அதுக்கப்புறம் வந்து சரிங்க, ஆஹ் என்கிட்ட ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் இருக்குது, நான் முதலீடு பண்றேன் அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல அது வந்து குறைஞ்சபட்சம் வந்து பத்து கோடி தான் முதலீடு பண்ணணும் இல்லைங்களா?
ம். ம்.
அதனால நீங்க என்ன பண்ணணும், உங்க பணம் ஐம்பது லட்சம் ரூபாய் எங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்.
ம்.
ஸோ நாங்க இந்த மாதிரி ஒரு நிறைய பேர் வந்து இது பண்ணி மொத்தமா ஒரு பத்து கோடி ரூபாய் எங்களுக்கு வரும். அப்ப நாங்க அந்த பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல அந்த ஷேர் வாங்கி நாங்க உங்களுக்கு எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் ரொம்ப ஆத்தென்டிக்கா இருக்குது அப்படின்றதுக்காக ஒரு சும்மா இதுக்காக, சார் உங்க வந்து நீங்க ஒரு ஆதார் கார்டு கொடுங்க, உங்க பேன் நம்பர் கொடுங்க, உங்க பேங்க் டீட்டெயில் கொடுங்க, அட்ரஸ் ப்ரூஃப் கொடுங்க, ஐடி ப்ரூஃப் கொடுங்கன்னு எல்லாம் கேட்டானுங்க. எல்லாத்தையும் K எல்லாத்தையும் கேட்டவனுங்க என்னோட டிமேட் அக்கௌண்ட் நம்பர் மட்டும் கேட்கவே இல்லை.
Okay, okay. ஓ!
ஸோ அந்த டிமேட் அக்கௌண்ட்னாக்கா என்னன்னா, நம்ம ஏதாவது ஷேர் வாங்கணும்னு சொன்னால் அந்த ஷேர் வந்து நம்ம டிமேட் அக்கௌண்ட்டுக்கு தான் வரும். அந்த டிமேட் அக்கௌண்ட் தவிர மற்ற எல்லா detail, PAN number, Aadhaar number எல்லாமே கேட்குறானுங்க. கேட்டது எல்லாமே நான் கொடுத்தேன். கிருஷ்ணா சொன்னாங்க, நீங்க ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் எங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். அப்ப நான் சொன்னேன், இல்லைங்க ஐம்பது லட்சம் நான் டிரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டேன், நீங்க வேணா ஒண்ணு பண்ணுங்க, நீங்க நைன் பாயிண்ட் ஃபைவ் குரோர் நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க என் அக்கௌண்ட்டுக்கு.
ம். ம்.
என் அக்கௌண்ட்டுக்கு நான் வேணா பத்து கோடி ரூபாய் வந்து State Bank of India S B I செக்யூரிட்டிக்கு transfer பண்றேன். இல்ல இல்ல அதெல்லாம் நாங்க பண்ண மாட்டோம். ஸோ எதுக்காக இது சொல்ல வரேன்னா, முதல்ல வரும்போது என்னோட போட்டோ போட்டு நான் நடத்துற மாதிரி இது பண்ணுவாங்க.
ம்.
அது உள்ள போனீங்கன்னா வந்து அதுக்கப்புறம் என்னை பத்தி பேசவே மாட்டாங்க. ஆஹ் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஏமாந்துருக்கிறார் சென்னையில.
ம்.
அப்புறம் தான் அதுக்கப்புறம் வந்து அவருக்கு போலீஸ்லாம் கேஸ் ஃபைல் பண்ணிக்கிறாங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. பட் இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரூபா கூட ரெக்கவர் பண்ண முடியல இல்லைங்களா? அதுக்கப்புறம் வந்து வேற யார் மூலமாவோ என்ன கேள்விப்பட்டு என்கிட்ட பேசினாரு, சார் நீங்க நம்பிதான் சார் நான் பணத்தை கொடுத்தேன் அப்படின்னு கேட்டார் சொன்னாரு.
எஸ்.
அப்ப நான் கேட்டேன், எங்க இருபத்தி ஒன்பது கோடி ரூபான்றது வந்து சாதாரண தொகை கிடையாதுங்க.
ம்.
எத்தனையோ பேர் லைஃப் டைம்ல அந்த அந்த அளவுக்கு காசு ஆக்க முடியாது. அவ்வளவு காசு நானும் நினைச்சு கொடுத்தீங்களே, ஒரு வார்த்தை PR Sundar தானே, அவர்கிட்ட நான் வாட்ஸ்அப் காலில் ஒரு நிமிஷம் பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னாக்கா பிரச்சனை முடிஞ்சிருக்கும்ல. ஏன்னா உண்மையில நானா இருந்திருந்தால் வாட்ஸ்அப் காலில் நான் வந்திருப்பேன் இல்லையா? ஸோ என் பேரை சொல்லி தான் யாரை ஏமாத்தி இருக்கிறாங்க.
ம்.
இது வந்து ஒண்ணு. ரெண்டாவது, நானும் நினைச்சுதானே நீங்க பணத்தை கொடுத்தீங்க. அப்ப நீங்க பணத்தை உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது Pr Sundar அப்படிங்கிற பேர்ல நீங்க செக் கொடுத்துருக்கணும். ஃபண்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது பி ஆர் சுந்தர்ன்றவுடைய பேங்க் அக்கௌண்ட் தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கணும். நீங்க இப்ப டிரான்ஸ்ஃபர் பண்ண காசு வந்து எவனோ சர்மா அந்த மாதிரி ஏதோ ஒரு பேரு, அவன் வெஸ்ட் பெங்கால்ல இருக்குது அந்த பிரான்ச்சு
ம். ஓகே.
இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா, ஆஹ் இவர் அடிப்படையில் இவர் எப்படி ஏமாந்தாருன்னா, முதல்ல ஒரு கொஞ்சம் காசு கொடுத்துருக்கிறாரு. அவங்க ஏதோ ஒரு ஆப் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நீங்க இந்த ஆப்ல பாத்தீங்கன்னா இருங்க, உங்க ப்ராஃபிட் லாஸ்லாம் தெரியும்னு சொல்லிக்கிறாங்க. இவர் முதல்ல ஒரு ஐம்பது லட்சம் கொடுத்துருப்பாரு. அது பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு கோடி ஒன்றரை கோடின்னு காமிச்சிருக்கும். ஆஹா, இவ்வளவு லாபம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா காசு கொடுத்துக்கினே இருந்திருக்கிறாரு. இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் கொடுத்ததுக்கு அப்புறம் ஆஹ் அவருடைய ஆப்ல அது நூத்தி எண்பத்தி மூணு கோடி ரூபாய் ப்ராஃபிட்னு காமிச்சிக்குது. அப்பதான் ஒரு அஞ்சு கோடி ரூபாய் எடுக்கலான்ட்டு போனாக்கா அந்த அஞ்சு கோடி ரூபாய் எடுக்க முடியல. அந்த ஆப்பை வந்து ஃபேக் ஆப் இல்லைங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணிருக்கிறாரு, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்னங்க நாங்கள் அஞ்சு கோடி ரூபாய் வித்ட்ரா பண்ண ஆப்ல வித்ட்ரா ஆக மாட்டேங்குது அப்படின்னாக்கா, அதுக்கு சொல்லிக்கிறாங்க, இல்லை இல்லை எங்களுக்கு நீங்க வந்து பதினஞ்சு கோடி கமிஷன் கொடுக்கணும், அந்த கமிஷன் கொடுத்தாதான் இந்த ஆப்ல இருந்து நீங்க வந்து இந்த அஞ்சு கோடி வித்ட்ரா பண்ண முடியும்.
ம்.
இப்ப எதுக்கு சொல்லுறேன்னா, அந்த நூத்தி எண்பத்து கோடி தான் இப்போ எண்பத்தி மூணு கோடி ப்ராஃபிட் இருக்குது, அதுல நீங்களே ஒரு ஐம்பது கோடி வச்சு மீதி நூறு கோடி கொடுக்கலாம்ல அப்படின்னா, இல்ல இல்ல அப்படிலாம் பண்ண முடியாது.
ம்.
ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பொதுவாக வந்து ஏமாறுபவர்கள் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க கண்டிப்பா ம் இருக்கதான் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி எந்த வித ஆப்புமே நீங்க நம்பக்கூடாது.
எஸ்.
ஸோ நீங்க வந்து யாருக்கிட்ட கேட்டாலும் முதல் கேள்வி, நீங்க செபி ரெஜிஸ்டரா, உங்க செபி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்ன இல்லைங்களா? ஸோ நான் இந்த சொன்ன கதையில வந்து அவனுங்க வந்து செபி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்லாம் கொடுத்துருந்தானுங்க.
ம்.
அந்த செபி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் யாருதுன்னா எஸ்பிஐ செக்யூரிட்டியினுடைய செபி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்.
ஓ!
ஸோ ஒரு ஆத்தென்டிக்கா காமிக்கிறது. இப்போ எஸ்பிஐ செக்யூரிட்டிஸ்ன்ற கம்பெனியினுடைய செபி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துருக்குறீங்க. அப்போ நான் செக் வேணா வந்து நான் பணம் டிரான்ஸ்ஃபர் பண்றது வந்து எஸ்பிஐ செக்யூரிட்டிஸ்ன்ற அக்கௌண்ட்டுக்கு வேணா டிரான்ஸ்ஃபர் பண்றேன். நான் எதுக்கு வந்து ஏதோ ஒரு முகுந்த் சர்மா அப்படின்ற பேருக்கு நான் எதுக்கு காசு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்பு, இது மட்டும் இல்லை, ஒரு நாள் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி சொல்றேன் பாருங்க.
ம்.
ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கிறேன் நான். திடீர்னு என் ஒய்ஃப் இந்த எழுப்பி, என்னங்க நீங்க பாட்டுன்னு தூங்குறீங்க, நம்ம சொத்தை எல்லாத்தையுமே வந்து பிளாக் பண்ணிடுவாங்களாம் கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, ஒரு மணி நேரத்துக்குள்ள நம்ம பதில் சொல்லலைனாக்கா நம்ம அக்கௌ பேங்க் அக்கௌண்ட் சொத்து எல்லாத்தையும் ஃப்ரீஸ் பண்ணுவாங்களாம்.
அ.
என்ன அப்புறம் நான் நினைச்சேன், எனக்கு அரசாங்கத்துல வேலை செய்யற நண்பர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களாம் எந்த லட்சணத்துல வேலை செய்வாங்கன்னு நமக்கு தெரியும். மண்டே டு ஃப்ரைடேவே ஒழுங்கா வேலை செய்ய மாட்டாருங்க. இதுல ஞாயிற்றுக்கிழமை எங்க ஒழுங்கா வேலை வேலை செய்வாங்க? அதுவும் ஞாயிற்றுக்கிழமை காலையில எட்டு மணிக்கு ஒன்பது மணிக்குள்ளார பதில் சொல்லணும்னாக்கா. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு கேட்டாக்கா, அதுக்கப்புறம் இந்த நம்பர்ல இருந்து ஒரு கால் வந்தது அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. என்னோட செக்ரட்டரிக்கு போயிருக்குது, அவங்க ஃபார்வர்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா யூஎஸ் நம்பர் அது. அந்த நம்பர் வந்து இந்தியா நம்பரே கிடையாது. அதுல வந்து என் பேர்ல வந்து முன்னாடி வந்து ஒரு செபியில வந்து ஒரு கேஸ் இருந்தது இல்லைங்களா? அது செட்டில்மெண்ட் முடிஞ்சு போச்சு அந்த கேஸ்.
ம்.
அது எனக்கும் செபிக்கும் ஒரு செட்டில்மெண்ட் வந்து நான் அவங்க இது பண்ண ஒரு ஒரு அமௌண்ட் நான் வந்து பே பண்ணணும். அதை பே பண்ணதுக்கு அந்த கேஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த கேஸ் ஹஸ் பின் க்ளோஸ்ட்.
ம்.
அந்த காப்பியை வந்து பப்ளிக்ல எல்லாம் இருக்கும். அந்த காப்பியை வச்சுக்கின்னு இப்ப செபி வந்து எங்க கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க உங்க கேஸு, நாங்க இடில இருந்து உங்களுக்கு கால் பண்றோம்.
ம்.
ஸோ முதல்ல வந்து இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இல்லைங்களா, அது வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. ஒரு இடி வந்து உங்க மேல உங்க பேர்ல நேரடியா ஒரு கேஸை ஃபைல் பண்ண முடியாது.
ம்.
இடி வந்து உங்க பேர்ல ஒரு கேஸ் ஃபைல் பண்ண முடியாது.
ஓகே.
உங்க பேர்ல வேற ஏதாவது ஒரு கேஸ் ஆல்ரெடி இருக்கணும் இல்லைங்களா? நீங்க வந்து ஒரு ஊழல் குற்றச்சாட்டு, ஆஹ் நீங்க வந்து ஒரு ஒரு இன்னார்கிட்ட இருந்து நீங்க லஞ்சம் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னு உங்க பேர்ல ஆல்ரெடி ஒரு கேஸ் இருக்கணும். அப்படி ஒரு கேஸ் இருந்தா மட்டும்தான் அப்பதான் இடி உள்ள வர முடியும். அவங்க எப்படி வருவாங்கன்னா, உங்க பேர்ல வந்து ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது அல்லது ஒரு லஞ்சம் வாங்கியிருக்கிறீங்கன்னு குற்றச்சாட்டு இருக்குது, நீங்க அந்த லஞ்சத்தை வந்து பணமா வாங்கியிருக்கிறீங்க, அந்த பணத்தை நீங்க வந்து அவாலா மூலமா நீங்க வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கிறீங்க சோ அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் வந்து இடியே உங்க பேர் உங்ககிட்ட வர முடியும். உங்க பேர்ல ஆல்ரெடி ஒரு கேஸ் இல்லைன்னா இடி வரவே முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என் பேர்ல எந்த கேஸும் கிடையாது சரிங்களா?
ம்.
ஃபர்ஸ்ட் என் பேர்ல எந்த கேஸும் கிடையாது. அப்ப இடி உள்ள வர்றதுக்கு இது முகாந்திரமே வந்து கிடையாது, கரெக்டுங்களா? ஆஹ் ரெண்டாவது, ஏற்கனவே என் பேர்ல செபில இருந்த கேஸ் வந்து அது வந்து த்ரூ பேங்கிங் டிரான்சாக்ஷன் தான், கேஷுக்கும் அதுக்கு சம்மந்தம் கிடையாது, எல்லாமே பேங்கிங் டிரான்சாக்ஷன் தான். ஸோ நான் வந்து ஒருத்தர்கிட்ட வந்து பேங்க் பேங்க் மூலமா பணம் வாங்கியிருந்தேன், அது பண்ணது தப்பு, நீங்க அந்த பணத்தை திருப்பி கொடுங்கன்னாங்க. நான் அந்த பணத்தை பேங்க் மூலமாவே திருப்பி கொடுத்துட்டேன். ஸோ அந்த இடத்துல எந்த வித கேஷ் டிரான்சாக்ஷனும் கிடையாது. ரெண்டாவது. மூணாவது, செபி வந்து has already close the case. இப்ப இவனுங்க வந்து செபி வந்து எங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. செபி செபி இவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணா செபி எனக்கு சொல்லணும் இல்லையா? இல்ல. இந்த கடைசியா வந்து நம்பர் வந்து யூஎஸ்ல இருந்து வருது.
ம்.
அப்புறம் நான் கேட்டேன், சரிப்பா எல்லாம் ரைட்டு ஓகே, எங்க யூஎஸ் நம்பர்ல இருந்து எதுக்கு வருது? இடினா இந்தியால இருந்து தான் நம்பர் வரணும். அவனா அதுக்கப்புறம் சொல்றான், ரீசெண்டா வந்து இடி ஆபீஸ் வந்து அமெரிக்காவுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்களாம் இந்தியால இருந்து.
சரி, அப்ப நான் சொன்னேன், சரிப்பா ஓகே, இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, இடி ஆஃபீஸ் வந்து உங்களுக்கு மார்ஸுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க இல்லைங்களா, அதுக்கப்புறம் பண்ணுங்க, இப்ப எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும், ஏன்னா நான் மார்ஸ் பக்கத்துல தான் இருக்கிறேன், வீனஸ்ல தான் இருக்கிறேன் நானு, கொஞ்சம் ஈஸியா இருக்கும் நம்ம மீட் பண்றதுக்கு அப்படின்னு சொன்னேன் நானு. ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னாக்கா, ஒரு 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 பொதுவா நாங்க சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு காமன் சென்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருந்தாலே போதும். But the problem here, common sense is so uncommon in India. நிறைய பேருக்கு அந்த காமன் சென்ஸ்ன்றது கிடையாது இல்லைங்களா. ஸோ நம்ம வந்து ஒரு இடி வருதுன்னா, இடி வந்து எதுக்காக அமெரிக்கால இருந்து கால் பண்றாங்க? ஒரு இந்திய அரசாங்கத்துடைய அமைப்பு, அவங்க எப்படி அமெரிக்கால இருந்து கால் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ அதுக்கப்புறம் மெயில் அனுப்புறாங்க. சரி அண்ணா என்ன சொன்னேன், எப்பா எதுவாக இருந்தாலும் நீ மெயில் அனுப்பு. மெயில் வருது. மெயில்ல வந்து பாருங்க உங்க செபி கேஸ் எங்க அந்த மெயில் எப்படி வருதுன்னா, like Rangarajan at Gmail dot com அப்படின்ட்டு. ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல எப்படி நான் சும்மா அவங்க ஃப்ராட் பண்றாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. நான் சும்மா பொழுது போகாம அவனை கலாய்க்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன், ஏம்பா பாவம் இடியில வந்து அவ்வளோ கஷ்டம் போல இருக்குது, இடியில ஒரு அஃபிஷியல் மெயில் ஐடி கூட வாங்குறதுக்கு கையில காசு இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட. அண்ணா ஆமா ஆமா ஆமான்றான் எதிர் பக்கம் உட்காந்துன்னு. ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னா, ஆஹ் அடிப்படையில வந்து ஒண்ணு உங்களுடைய அறியாமையை எக்ஸ்பிளைட் பண்றாங்க இல்லைங்களா, உங்களுடைய அறியாமையை எக்ஸ்பிளைட் பண்றாங்க. திடீர்னு வந்து உங்களுக்கு ஃபோன் வரும். ஆஹ் ஒரு தடவை எனக்கு ஒரு ஃபோன் வந்தது, உங்க நீங்க உங்க உங்க டெலகாம் ரெகுலேட்டரி அத்தாரிட்டில இருந்து பேசுறோம், நீங்க இமிடியட்டா கால் பண்ணலன்னா உங்களுக்கு ஒன் ஹவர்ல ஃபோன் கட் ஆயிடும். கட் ஆனா நிம்மதி, நம்ம லைஃப் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த ஃபோன் வந்ததுல இருந்து தான் எல்லா பிரச்சனையும். அவர் நான் சும்மா பொழுது போகாம போனை பண்ணேன். ஃபோன் பண்ணேன், எங்க இருந்து பேசுறீங்க? டெலகாம் ரெகுலேட்டரி அத்தாரிட்டில இருந்து பேசுறோம். சரிடா, டெலகாம் ரெகுலேட்டரி அத்தாரிட்டில இருந்து பேசுறியே, எந்த இடம், எந்த இடத்துல, நீ இருக்கிற பில்டிங் பேர் என்ன? This is telecom regulatory authority, World Trade Centre Delhi அப்படின்னா. டேய், டெல்லியில வேர்ல்ட் Trade சென்டர்ல டெலகாம் ரெகுலேட்டரி அத்தாரிட்டியே கிடையாது. அவன்கிட்ட நான் பேசிக்கினேன், எனக்கும் தெரியாது. அவனை பேசினே உடனே சைட்ல நீங்க கூகுள் அடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், telecom regulatory authority office in டெல்லின்னு அடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், அந்த அட்ரஸ் வந்துடும் அதுல. அது வந்து வேர்ல்ட் Trade சென்டர்னு வரல இல்ல. ஏன்னா அவனும் இந்த மாதிரி கேள்வி யார்கிட்ட எதிர்பார்த்திருக்க மாட்டான் இல்ல. சோ ஆனா ஜஸ்ட் வந்து ஒரு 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 காமன் சென்ஸ். இப்ப இந்த இடத்துல அறியாமை அப்படின்னும் போது திடீர்னு வந்து உங்களுக்கு உங்க பேர்ல வந்து ட்ரக் ட்ரக் பார்சல் வந்துருக்குது. எனக்கு ஒரு தடவை அப்படிதான் வந்தது. உங்க பேர்ல வந்து ஒன் கேஜி கஞ்சா வந்திருக்குது, அதை பத்தி உங்ககிட்ட விசாரிக்கணுமா? டேய், ஒன் கேஜில இருந்தா ஏன் தான் இருக்குதுடா, நான் பத்து கேஜிக்கு கம்மியா நான் பண்றதே கிடையாதுடா அப்படின்னு சொல்றேன் நானு.
எது எது எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, இந்த மாதிரி சொல்லும் போதே அவனுங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓஹோ நம்ம கொஞ்சம் விவரமான ஆளுங்க.
சார் இல்ல இது நீங்க இவ்ளோ இவ்ளோ உங்களுக்கே இவ்ளோ முறை வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. வேற வேற பேர்ல அப்படிங்கும்போது, அ இன்னைக்கு கொஞ்ச நாள் முன்னாடி பிரைம் மினிஸ்டர் பேசுறாரு. இந்த மாரியான scams பத்தி எல்லாம். அ நாடு தழுவிய அளவுல கோடிக்கணக்கான பணம் இந்த ஸ்கேமர்ஸ்னால போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எந்த அளவுக்கு இது நாடு முழுக்க பரவி இருக்குன்னு பார்க்கிறீங்க சார்? ஏன்னா படிச்சவங்க நெறைய பேர் வந்து இதுல ஏமாறுறாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். இதை எப்படி தடுக்கிறது? எவ்வளோ கான்ஷியஸா இருக்க வேண்டியது இருக்கு?
கண்டிப்பா அவங்க ரொம்ப படிச்சவங்களே வந்து பலர் வந்து தன்னுடைய வாழ்நாள் சொத்து மொத்தத்தையுமே இதுல இழந்திருக்கிறாங்க.
ம்.
ஆஹ் கிட்டத்தட்ட கடந்த ஒரு வருஷத்துல மட்டும் பதினோராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து இந்த இந்த scam மூலமா ஏமாற்றப்பட்டிருக்கு. இதுல வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா, இதுல நிறைய பேர் வந்து வெளிநாட்டுல இருந்து தான் ஆப்ரேட்டே பண்றாங்க.
ம்.
ஆனா உங்க பேங்க் அக்கௌண்ட் கேக்குறாங்க இல்லையா, உங்க பணத்தை இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா? சோ அது வந்து நீங்க கடைசியில நீங்க போய் ட்ராக் பண்ணி பாத்தீங்கன்னா, அது ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்ம்ல எதனா ஒரு கடை வச்சுங்கிறவர், ஒரு இளநீர் விற்கிறவர், ஒரு தள்ளு வண்டி கடை வச்சுங்கிறவர், அந்த மாதிரி ஆளுங்க பேர்ல இருக்கும்.
ம்.
அவங்க பேர்ல வந்து அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டு பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு மொத்தத்தையும் அங்கிருந்து வேற ஏதாவது வெளிநாட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அவருக்கு ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ கொடுத்துருவாங்க.
ம்.
நீங்க கடைசியில நீங்க அவரை போய் பிடிச்சிங்கனாலும் அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ அதனால முதல்ல வந்து என்ன பண்ணணும் அரசாங்கம்னு சொன்னால் இல்லைங்களா, யாரோ ஒருத்தர் ஐயாயிரம் கொடுக்குறாங்கன்றதுனால உங்களுடைய உங்க பேர்ல வந்து இன்னொருத்தர் பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்றதுக்கோ அதுக்கெல்லாம் நீங்க ஒத்துக்க கூடாது. அது ஒத்துக்குனா அது வந்து சட்டப்படி குற்றம்
ம்.
இல்லைங்களா? ஸோ உங்க அந்த மாதிரி ஸோ யாராவது வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து இப்படிதான் நடந்திருக்குது. என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஏமாந்துட்டாரு. அது கடைசியில ஃபுல்லா ட்ராக் பண்ணி போனா அவர் இளநீர் வைக்கிறவர். அவர்கிட்ட போய் உங்க ஏன் அக்கௌண்ட்டுக்கா, எனக்கு பேங்க் அக்கௌண்ட் இருக்குதே தெரியாதுங்க, ஏதோ ஃபார்ம் கொடுத்தாங்க, கையெழுத்து போட சொன்னாங்க, நான் கையெழுத்து போட்டேன் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க அப்படின்றாரு அவரு. ஸோ இவர்கிட்ட இவருடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லாத்தையும் வச்சு இவர் பேங்க் அக்கௌண்ட் இவர் சைன் எல்லாம் வாங்கிக்கணும், பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணின்னு அவனுங்களே ஃபுல்லா ஆப்ரேட் பண்ணிட்டு இல்லைங்களா ஓடிட்டானுங்க.
ஓகே. ம். ம்.
இப்ப இவரு இவரு என்னன்னா ஒரு ஐயாயிரம் கொடுத்தாங்களே அப்படின்னு பண்ணிட்டாரு. ஸோ இது இதெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து கொஞ்சம் அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணணும். ஸோ யாராவது ஒருத்தர் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்றதுனால நீங்க வந்து அக்கௌண்ட்லாம் இது பண்ணக்கூடாது, ஏன்னா உங்களுடைய பெயரை வந்து அவங்க பயன்படுத்துறாங்க அப்படின்றது.
ம்.
ஸோ இது என்னன்னா வந்து யாராவது வந்து ஒரு ஒரு பொதுவா சொல்லுவாங்க, அதாவது ஒரு குற்றங்கள் அதிகமா இருக்கும்போது குற்றம் செய்வன ரெண்டு பேரை பிடிச்சி நல்ல பனிஷ்மெண்ட் கொடுத்து அதை நல்ல பப்ளிசிட்டி பண்ணா அடுத்தவனுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும்.
ம்.
ஆஹ் இது என்னன்னா, இந்த குற்றங்கள்ல வந்து ஆஹ் சில நேரங்கள்ல பணத்தை ரெக்கவர் பண்ணி கொடுத்துருக்குறாங்க இல்லைங்களா?
ம்.
So one nine three zero அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கு. எப்ப நீங்க ஏமாந்துட்டேன்னு உங்களுக்கு தோணிச்சோ உடனடியாக அந்த ஒன் நைன் த்ரீ ஜீரோக்கு நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா அவங்க வந்து ஒரு தகுந்த நடவடிக்கைலாம் எடுக்கிறாங்க இல்லைங்களா? உடனடியாக அந்த எந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இது பண்ணீங்க, ஸோ அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் பண்றதுக்கு உண்டான முயற்சிகள்லாம் பண்றாங்க, இதெல்லாம் பண்றாங்க. ஆனா பாயிண்ட் என்னன்னா வந்து at the end of the day உங்களுக்கு கொஞ்சம் பணம் தான் ரெக்கவரி ஆகுறத தவிர அந்த தப்பு செஞ்சவனை வந்து அவங்களால பிடிக்க முடியறது இல்லை. ஏன்னா இதுக்கு வந்து சட்ட திட்டங்கள்லாம் நிறைய இருக்கு.
ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு தமிழக போலீஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு தமிழ்நாட்டுல மட்டும்தான் அவங்களுக்கு அதிகாரம் இருக்கு. இப்ப வேற எவனாவது ஒருத்தன் வந்து வெஸ்ட் பெங்கால்ல இருந்தோ உத்தரப்பிரதேஷ்ல இருந்தோ பண்றான்னா இப்ப இவங்க இவங்க போகணும்னா அது எவ்வளவு செலவாகும், அது வந்து அதெல்லாம் அவங்களுக்கு சரியா செய்ய மாட்டாங்க. இல்லை இவங்க அவங்களுக்கு லெட்டர் எழுதுவாங்க அந்த அந்த இது இதுல இருக்கவங்களுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பெரிய அதாவது அந்த அதாவது வந்து சில கேஸ்ல வந்து பணம் வந்து பெரும்பாலான கேஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து நிறைய பேர் வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறது இல்லை இல்லைங்களா? ஏன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க, என்ன இவ்வளவு ஏமாந்துட்டோமேட்டு.
ம்.
இதுல வந்து இந்த பதினோராயிரத்தி ஐநூறு கோடி ரூபான்னு நான் உங்ககிட்ட சொல்றது வந்து இது போலீஸ்ல கம்ப்ளைண்ட் வந்தது மட்டும், வராதது இதை போல பல மடங்கு இருக்கும். நிறைய பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது இல்லை இல்லைங்களா?
ஓ!
ஸோ கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கும் ஏதோ நூத்துல ஒருத்தருக்கு தான் வந்து அந்த அமௌண்ட் வந்து ரெக்கவரி ஆகுது. ஏன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க, அவனோ ஒருத்தன் என்னை ஏமாத்திட்டான், நான் உடனடியா ஃபீல் பண்ணி உடனடியா நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், அந்த அக்கௌண்ட்டை பிளாக் பண்றதுக்கு உண்டான முயற்சிகள் எடுப்பாங்க. பட் அவன் எதிர்க்க இருக்கிறவன் அதுக்குள்ளார அந்த பணத்தை வித்ட்ரா பண்ணிட்டு இருந்தான்னு வச்சுங்க, அந்த பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி என்ன பிரயோஜனம் இல்லைங்களா?
ம்.
ஒருவேளை என்னுடைய அதிர்ஷ்டம் அந்த பணத்தை வித்ட்ரா பண்ணலன்னா அந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணும்போது அந்த அமௌண்ட் வந்து அதுல இருந்து வெளியே போக முடியாது.
இல்ல அதுதான் சார். இப்போ நம்ம பேசும்போது இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ கால்லயே வந்து அரெஸ்ட் பண்ணி வைக்கிறது, அது மூலமா ஃபேக் பண்ணி பணத்த வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்றது, இப்படி நெறைய வழிகள வந்து கையாள்றாங்க புதுசு புதுசா. இப்ப இதோட பேஸ் எல்லாம் பார்க்கும்போது இந்த பணங்கள் இப்ப ஆயிரக்கணக்கான கோடி அப்படின்றது வெளிநாடுகளுக்கு போகுது அப்படின்னா, இது இப்போ சொன்ன மாரி உங்களுடைய பெயர்லயோ, இல்லன்னா Anant Ambani பெயர்ல ஏமாத்தி பலர்கிட்ட வாங்கக்கூடிய பணம் இங்க இல்ல வேற பக்கம் போகுதுன்னா, இது ஏதோ தனி மனிதர் மேல வைக்கக்கூடிய ஒரு தாக்குதல் மாதிரி தெரியலையே சார். ஒரு நாட்டு மேலேயே நடக்கக்கூடிய ஒரு பொருளாதார தாக்குதல் மாரி தானே இது தெரியுது.
ஆமாம்மா, ஏன்னா இப்ப வந்து நீங்க வந்து ஒரு அக்கௌண்ட்ல இருந்து கேஷ் வித்ட்ரா பண்றது கூட இப்ப வந்து அவ்வளவு லேஸ் கிடையாது. ஸோ எதனால இதை சொல்ல வரேன்னாக்கா, ஆஹ் ஒரு வருஷத்துக்கு இருபது லட்சம் ரூபாய்க்கு மேல நீங்க கேஷ் வித்ட்ரா பண்ணக்கூடாது. அப்படி நீங்க கேஷ் வித்ட்ரா பண்ணால் அதுக்கு வந்து ஒரு ஒன் பர்சன்ட் டிசிஎஸ் அதெல்லாம் இருக்கு.
ம்.
இப்போ நீங்க ஒரு இருபது லட்சம் ரூபாய்க்கு மேல நீங்க போய் பேங்க்ல இருந்து கேஷ் வித்ட்ரா பண்ணணும்னு சொன்னாலே இந்த பேங்க் மேனேஜர்ஸ் வந்து அவ்வளவு லேஸ்ல ஒத்துக்க மாட்டாங்க.
ம்.
இல்லைங்களா? அது நீங்க தகுந்த காரணம் சொல்லணும், எதுக்காக அப்படின்னு சொல்லணும். அப்புறம் அது அவங்க டாக்ஸ் பிடிப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதனால தான் இப்ப நிறைய பேர் வந்து இந்த கேஷா வித்ட்ரா பண்றதுல அந்த பிரச்சனை இருக்குன்ட்டு அப்படியே ஃபாரினுக்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறானுங்க. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு நம்ம நாட்டுல இருந்து வெளிநாட்டுக்கு போகிற பணம் ஒவ்வொரு பணத்துக்கும் வந்து ஒரு ஒரு செக்கிங் ரெண்டு தடவை மூணு தடவை, இந்த இவன் இவன் யாரு, எதுக்காக இந்த பணத்தை வந்து வெளிநாட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றான் இல்லைங்களா? அதை வந்து ஒரு பேக்ரவுண்ட்லாம் ரெண்டு மூணு தடவை நல்லா செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் அதை அலோவ் பண்ணணும். ஆனா இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த online இது மாதிரி நிறைய யூஸ் பண்றாங்க. அதாவது எப்படி சொல்றேன்னாக்கா, இப்ப நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க. ஆஹ் நான் வந்து உங்களை ஏமாத்திட்டேன், உங்க பணம் வந்து என்னோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துருது. நான் என்ன பண்ணேன், என் பேங்க்ல நான் வந்து கிரெடிட் கார்டு வச்சுப்பேன். ஸோ இந்த கிரெடிட் கார்டை வச்சு நான் ஃபாரின்ல எல்லாம் செலவு பண்ணிடுறது.
ம்.
அப்ப என்னங்க, அந்த பில் வந்து ஆட்டோமேட்டிக்கா இந்த இதுக்கு வந்துடும். ஸோ அந்த மாதிரி பண்ணலாம்.
ம்.
ஸோ இது வந்து ஒரு அட்லீஸ்ட் பணம் உள்நாட்டுல இருந்த அளவுக்கு கொஞ்சம் ரெக்கவரி பண்றதுக்காக வாய்ப்பு இருக்கு. இதுல நிறைய பேர் ஆப்ரேட் பண்றானுங்க வந்து இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு இடின்னு சொல்லிட்டு வந்ததுன்ட்டு, அதெல்லாம் அமெரிக்கால இருந்து தான் வந்தது. ஸோ இது மாதிரி வந்து வெளிநாட்டுல இருந்தும் நிறைய பேர் பண்றாங்க அப்படிங்கிற செய்தி தான் வருது.
ம்.
ஸோ இதுக்கு வந்து பெரும்பாலும் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யாரோ ஒன்றும் இல்லாதவங்க பேர்ல பேங்க் அக்கௌண்ட்டை பயன்படுத்தி அதை வெளிநாட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றது. ஸோ வெளிநாட்டு டிரான்ஸ்ஃபர்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து இவங்க அரசாங்கம் வந்து மத்திய அரசாங்கம் தான் அதை செய்யணும். அதை கொஞ்சம் அவங்க மானிட்டர் பண்ணணும். அதை பண்ணாங்கன்னா இந்த குறையறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கு.
அதுதான் சார். ஏன்னா இப்போ நம்ம ஒரு காமன் மேன் வந்து ஒரு பணத்த வித்ட்ரா பண்ணணும்னா அவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கிறோம். எப்படி இவ்வளவு பணம் வந்து வெளிய போகுது? அது எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்றாங்க? இது வந்து சொன்ன மாதிரி ஒரு இண்டிவிஜுவல் அப்படின்றத தாண்டி இது நாட்டுக்கே எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்தா முடியக்கூடிய ஒரு விளைவு இருக்கு. அப்ப இது மாரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படின்றது என்னவா இருக்கு சார்? இதுவரைக்கும் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்றது பார்க்கிறீங்க?
இல்லை, இந்த scam சம்பந்தமா இது வரைக்கும் வந்து எதுவும் அவங்க பண்ண மாதிரி எனக்கு தெரியல இல்லைங்களா? ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஸோ அது நடக்குது. அந்த அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் பண்றதுக்கு உண்டான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. இது என்னன்னா வந்து ஒரு இப்போ நான் தான் ஒரு scam பண்றேன்னு வச்சுங்களேன், என்னோட அக்கௌண்ட் ஃப்ரீஸ் பண்ணிட்டா உடனே நாளைக்கு என் ஒய்ஃப் பேர்ல இன்னொரு அக்கௌண்ட் ஆரம்பிச்சுட்டு அதுல scam பண்ண போறேன்.
ம்.
ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நீங்க வந்து நான் வந்து உங்க காசை ஏமாத்திட்டேன், நீங்க வந்து என் பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துறீங்க, என்னோட பேங்க் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் பண்ணா மட்டும் பத்தாது. என்னோட பேங்க் அக்கௌண்ட்ல நீங்க ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ண போனீங்கன்னா உங்களுக்கு ஆதார் கார்டு கேட்கறாங்க, பேன் கார்டு கேட்கறாங்க. இது ரெண்டும் இல்லாம உங்களுக்கு அக்கௌண்ட் ஓபன் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஸோ என்னுடைய பேன் கார்டு இல்லைங்களா, அல்லது என்னுடைய ஆதார் கார்டு, இதை வச்சு இதுல வந்து எத்தனை பேங்க் அக்கௌண்ட் இருக்கு அப்படின்றத ஃபுல்லா நம்ம செக் பண்ணணும். இப்போ நான் வந்து பத்து பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு ஒருத்தரை ஏமாத்துறேன், அந்த காசு ஸ்டேட் பேங்க்ல வருது, என் ஸ்டேட் பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிடுறாங்க. அடுத்து இன்னொருத்தரை ஏமாத்தி கனரா பேங்க் உள்ள வர வர வைக்க போறேன். அடுத்து இன்னொருத்தரை ஏமாத்தி ஐசிஐசிஐ பேங்க் உள்ள வர போறேன். ஸோ இது வந்து ஒரு ஒட்டுமொத்த நடவடிக்கை என்ன பண்ணோம், என்னுடைய பேன் நம்பர்ல அல்லது என்னுடைய ஆதார் நம்பர்ல லிங்க் ஆயிருக்கிற அத்தனை பேங்க் அக்கௌண்ட்டையும் ஃப்ரீஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாம இன்னொன்னு என்ன பண்ணணும், என்னுடைய ஆதார் கார்டை வச்சு என்னுடைய ஆதார் கார்டுல இருக்கிற அட்ரஸ்ல வேற சிலரோட ஆதார் கார்டு இருக்கும். அது என்னுடைய அம்மாவோ அப்பாவோ தாப்ப தம்பியோ மனைவியோ அவங்களாம் இருக்கும்.
ம்.
ஸோ அவங்களுக்கெல்லாம் எங்க எங்க பேங்க் அக்கௌண்ட் இருக்குதுன்னு நீங்க எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா ஃப்ரீஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் இந்த பிரச்சனை.
ம்.
அதுவே வந்து முழுசா அந்த இதை ஒழிச்சிட முடியும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு அரசாங்கத்துக்கிட்ட என்னோட பேன் நம்பர் இருக்கும், ஆதார் நம்பர் இருக்கும். என் ஆதார் நம்பர்ல என்னோட அட்ரஸ் தான், என்னோட அட்ரஸ்ல நான் என்னுடைய நண்பர்கள் பேர்ல ஓபன் பண்ணி கூட நான் ஃப்ராட் பண்ணலாம் இல்லையா? ஸோ அதுக்காக தான் சொன்னேன், யாராவது ஒருத்தர் உங்க நண்பருக்கோ இல்ல அல்ல ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வாங்கி இன்னொருத்தருக்கு நீங்க பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்றதுக்கு உதவி பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறத வந்து தெளிவுபடுத்தணும்.
ம்.
ஸோ இதுதான் வந்து என்னன்னா, நான் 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 இது வரைக்கும் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல சிலருக்கு வந்து பணம் கிடைச்சிருக்குது. ஆனா யாருமே வந்து ஏமாத்தனவனை தூக்கி ஜெயில போட்ட மாதிரியோ அவங்கள ஒரு கோர்ட்ல கொண்டு போய் நிறுத்தின மாதிரியோ நான் இது வரைக்கும் கேள்விப்படல.
Okay sir. அப்ப நம்ம தான் அது வரைக்கும் பாதுகாப்பாவும், பத்திரமாவும் இருந்துக்கணும். இல்லையா?
ஆமா, கண்டிப்பா நம்ம தான் நம்மளை காப்பாத்திக்கணும். நம்மளை காப்பாத்துறதுக்கு யாரும் வர மாட்டாங்க.
நன்றி, நன்றி சார்.
நன்றி.
Anuj Tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
Lakshmi Krishna Natural Weight Loss Powder, hundred percent organic, no side effect. Link in description.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.